இன்றைக்கி வந்து என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு முக்கியமான ஒருத்தவங்க வராங்க. அவங்கள தான் நம்ம வந்து பொண்ணு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். யார் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து Laks Arul தான் வராங்க. அருளுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி மேக்கப் பண்ண போகிறோம். மேக்கப் பண்ணி ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறோம். அப்படியே இன்றைக்கி இன்றைக்கி என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத அப்படியே தொடர்ச்சியாக கண்டினியூவாக பாருங்கள். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி. இப்போ அருள் சிஸ்டர் வந்து நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. வந்தது நம்ம வந்து மேக்கப் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
எங்களுக்கு கண்டென்ட் இல்லை, இன்னைக்கு இதை போடணும், வேறு வழி இல்லை.
எனக்கு அந்த ஃபேன் வாங்கி தரேன்.
வாங்குவோம் வாங்குவோம். அதை வந்து அக்கா தெரிகிற மாதிரி வச்சுட்டாங்க, இப்போ நான் மாட்டிக்கிட்டேன்.
நான் வாங்கி தர விடுங்க, அவ்வளோதானே, வாங்கி கிஃப்ட் பண்ணிடுது.
வாங்கிக்கலாம், இப்போ வாங்க வேணாம்னு சொல்கிறேன். இது எதையுமே கேட்காது, உடனே வாங்குவோம்.
இல்லை, எனக்கு வந்து ட்ராவலுக்கு எங்கேயாவது போகணுன்னா எனக்கு வந்து ஸ்டீ சீக்கிரமாக வேத்துரும்.
ம், உங்களுக்கு அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் வருதா, பர்த்டே வருதா சொல்லுங்க, நான் கிஃப்ட் பண்ணிடுறேன்.
நடிகர் மாதிரி தூக்கிக்கிட்டே ஏங்க நடிகர் மாதிரி தூக்கிக்கிட்டே வா திரிய முடியும். கார் தான் ஏசி ஓடுது, நம்ம இறங்கின பிறகு அதை தூக்கிட்டே
எனக்கு வந்து இந்த மாதிரி ஆ போட்டுருங்க.
நான் ஃபேன் போடவா?
ஃபேனு போட்டிருக்கேன், ஏசி போட்டிருக்கேன், எல்லாத்தையும் வேர்த்துரும்.
எனக்கு ஏசி ஓடுனா ஃபேனும் ஓடணும்.
சேம் எங்க வீட்லயும் இதே கதை தான்.
அதேதான் பாப்பா அழகா சொல்லுவானே, வீட்டில் அடி மட்டும் ஃபேனும் ஓடும் ஏசி ஓடுது, ஏன் வச்சு படிப்பா.
அதனால கரண்ட்
மேலே மேலே ரெண்டு ஃபேன் ஓடும், கீழே டேபிள் ஃபேன்
கீழே ஒரு டேபிள் ஃபேனும் ஓடணும்.
நீங்க அதான் சொன்னேன்,
ஓடும், ஏசி ஓடும்.
அழகா சொல்லுவா அப்படின்னு சொல்லுவா.
பாப்பாவோட அப்படியே கேரக்டர் அப்படியே இருக்குது இங்க.
பாப்பாக்கு அப்படித்தானா?
ஆமா, அவ ஏசி ஆஃப் பண்ணிடக்கூடாது, தூங்குனாதான் அமர்த்தணும், ஃபேன் ஓடணும்,
அதான் அப்படிதான் சொல்லுவா. அந்த ஓடணும்.
ஓடணும், அதே தான்.
ஆனா இங்க இதையும் மூடிக்கிடணும்.
நானும் போர்வை மூடிப்பேன் நல்லா போத்தி.
அவளும் அப்படிதான்.
இவ போகிற மூடாமல் தூங்கவே மாட்டான்.
லிப்லாம் க்ளீன் பண்ணிருக்கோமா? எதுவும் போட்டிருக்கீங்களா லிப்பில்?
எது? ஆ க்ளீன் பண்ணிடுங்க.
ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அருள்.
ஆமாம், ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிடும்.
ஆ காது குத்து ஃபங்க்ஷனுக்கா?
ஆமாம், இல்லை பேபிஸ்.
ஆமாம் ஆமாம்.
கம்மல் கழட்டிமா மறந்துருச்சு.
ஆ எல்லாமே க்ளீன் பண்ணிருக்கோம். உங்களுக்கு ஸ்டாண்ட் வேணுமா ப்ரோ?
இது எத்
சேர் என்ன போட்டு போட்டுமாங்கண்ணே?
இல்லை இல்லை இல்லை, உட்கார போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும்.
எத்தனை டன் இது ஏசி?
இது ஒன்று தான், ஒரு டன் தான், ஒன்று தான்.
ஒன்றும் இல்லையே, ஒன்று தானா?
ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங், அதனால நல்லாயிருக்கும். கூலிங் டக்குன்னு ஏறிடும்,
ஆ
அதான் நல்லா கூலிங்காக இருக்கும்.
கூலிங் சூப்பராக இருக்கும்.
ஒன்றுனா பரவாயில்ல,
அந்த எங்களுக்கு இந்த வாங்கும்போது
பரவாயில்ல, ரூமே சூப்பர்.
இந்த ரூமுக்கு கரெக்டாக இருக்குது.
எல்லாமே சஜஸ்ட் பண்ணவங்க வந்து நல்லா கரெக்டாக சஜஸ்ட் பண்ணிடுவாங்க எல்லா திங்ஸுமே.
உங்களுக்கு சேர் போகலாமா?
வேணாம் ப்ரோ, இங்கே உட்காந்து இருக்கட்டும்.
அது பார்த்துக்கீங்க. Thank you.
அதனால நல்லா கரெக்டாகவே இது பண்ணி கொடுப்பாங்க.
வீடு எப்பவுமே க்ளீனாகவே இருக்கும், எதுவுமே வெளியில் இருக்கும்.
யோ ஆ ஏன் சில நேரம் அவரும் க்ளீன் பண்ணுவார், நான் இல்லாத நேரத்தில் மோஸ்ட்லி.
வீடு க்ளீனாகவே இருக்கு எப்போதுமே.
எங்கள் வீட்டில் அவர் மட்டும்தான் க்ளீன் பண்ணுவார்.
ஆமாம், அங்கே போயிருக்கப்போ ராம் ப்ரோ தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் போயிருந்தோம் அன்னைக்கு.
எனக்கு
அது தெரில, ரெண்டு பேரும் அப்படிதான் இருக்காங்க போல.
அது நல்ல விஷயம் தானே.
ம்
யாராவது ஒருத்தர், இப்போ நான் இங்கே துணி மட்டும் தான் எங்கள் வீட்டில் மடிக்க நேரம் இருக்காது.
ம்
மற்றபடி வீடு எப்போதும் க்ளீனாக தான் இருக்கும். ஏன்னா எடுக்கிற எடுக்கிறத அப்புறமா பாப்பா இருந்தாலும் அந்த ரூம் பார்த்தீங்கன்னா கேட்பீங்க என்ன இப்படி கிடக்குன்னு. பாப்பாவோட புக்கு திங்ஸ் எல்லாமே அவள் அப்படி அப்படி போட்டிருப்பாள்.
வெளியில இருந்து பார்க்கறதுக்கு க்ளீனாக இருக்கா போதும் நமக்கு. என்ன?
எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எதில் வச்சு?
இந்த பைக்குள்ள இருக்கா இல்லாட்டி வெளில இருக்கா?
ஒன் ப்ளஸ் எப்படி நல்லா இருக்கா?
ஆ
நான் அதுதான் வச்சிருக்கேன்.
இது வாங்கி ஒரு ரெண்டு வருஷம்.
பாப்பா கொடுத்துட்டேன் இப்போ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு.
ஒன் பிளஸ் வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் இருக்குல்ல.
ரெண்டு வருஷமா கல்யாணம் புதுசு பாரு.
மாசம் ஆச்சு.
இன்னும் கரண்ட் வரல.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அது அவங்க
இருக்கா? இதுனா கொஞ்சம் எப்போ தான் தூக்கி வச்சுட்டே இருக்க முடியாது. ஒரு மொத்தம் வச்சு பார்த்து பார்த்துடலாமா?
ம் என் மவன் சூட்கேஸ மாதிரி தூக்கிட்டே போவான்.
இல்லை ஃபோனையே அப்படியே பார்த்து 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 எப்போ பார்த்தாலும் ஃபோன். அது அதான் அது.
இல்ல ஏமா இது வாங்கி கொடுத்தாலும் என் மாமன் இப்படி சூட்கேஸ் மாதிரி தூக்கிக்கிட்டே தான் போவான் டேபை.
அதுக்கு தான் இதெல்லாம்
கடவுள்
நாங்கள் இன்னொரு டேப் வச்சிருந்தோம்.
பெட்ரு.
அவள் ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளையா இருக்கல, வாங்கினது தூக்கி போட்டு உடச்சிட்டா.
நல்லா இருக்கு.
இது சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
மொபைலே பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு தான் சரி படிக்கிறதுக்கும் தேவைப்படுதுன்ட்டு இதை வாங்கினோம்.
பெட்ரு எப்படி வேணாம்.
ஆனா இத பார்த்து பிள்ளைகள் கொஞ்சம் நிறைய விஷயம் தெரிஞ்சு. என் பையனுக்குலாம் இப்போ வரைக்கும் ஏபிசிடி ஒன் டூ த்ரீலாம் சொல்லியே
தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆ அந்த ஒரு செல்ல அது இதை பார்த்து பார்த்தே
கொடுத்தது கிடையாது.
பார்த்தே தான்
வந்துடும்
டென் வரைக்கும் சொல்றான் அவன்.
எல்லாம்
வந்துடும் வந்துடும். அதான் பார்த்து பார்த்தாலே வரும்.
ஸோ அதனால இதை பார்த்தானா பிள்ளைகள் கொஞ்சம் கத்துக்கும் நல்லா.
அது உங்க
ஆஹா இல்லை, வேற மாதிரி இருப்பாங்க.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
அந்த ஃபோட்டோ எடுத்து காமிங்க.
டிஃப்ரெண்ட். ஒரே வயசு இல்லையோ?
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ம்.
ட்வின்ஸ் தான்.
ஒரே வயசு.
ஒரே வயசு
அப்படியா?
அப்படியா?
ஆமாம்.
ஆனா அப்படி பண்ணக்கூடாதுமாங்களே.
அப்படிதான் சொன்னாங்க. அதனால
ஆனா ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாவது பிறந்தாங்கல்ல
ரிஸ்க்குக்கா அது வந்து பண்ண முடியாது. ஐயோ,
ஆமா.
அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணணும்பாங்க.
ஓ.
இப்போ எனக்கெல்லாம் ட்வின்ஸ்ன்னு தெரிஞ்சதும் ஐயா ஐயா பரவாயில்ல,
இப்போ மினி ஸ்கூல் போடுறனால
ஆ.
மகிழே கொஞ்சம்
சேஞ்ச் ஆகிட்டான் நிறையா.
நாங்க போயிருந்த அன்னைக்கு அவன் ஒரு இடத்துலயும்
பரவாயில்ல, சேட்டை கம்மி பண்ணிட்டான்.
ஒரு இடத்துல
இருக்கல.
சொல்லி வைக்காத மாதிரி பண்ணிட்டான்.
சேட்டை ரொம்ப பண்றேன் இப்ப, ரொம்ப பண்றேன்.
சரி, ரொம்ப சேட்டை என் பையன்.
ஆமா.
அதான் இந்த
வந்து இதுக்கு வந்தாங்கன்னா புரியாது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா சிலபஸ் எல்லாமே
என்னத்த இவ்வளோ ரூபாடா கொடுத்து எதுக்கு?
பிள்ளைகள் படிக்குங்கல்ல.
இங்கே கூட இங்கே கூட தான் இருக்கும்.
நம்ம தென்காசி
இங்கே எல் அப்படி சொல்றீங்களா? எல்லா பக்கமுமே இப்படிதான் இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இங்கே கூட தென்காசியில் எல்லாமே கூட தான்.
நாங்க கீரமங்கலத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு சிஸ்டர், சிபிஎஸ்சி ஸ்கூலு.
நாங்க வந்து திருநெல்வேலியில விசாரிச்சோம். அங்கேயுமே இதே ப்ரைஸ் தான் வேல்ஸ்ல எல்லாமே.
ஆ வி- அது நம்ம என்ன சொல்றது, அது எல்லாமே டிஸ்ட்ரிக்.
சில என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரீகேஜி வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சுட்டு வரலாம்.
இப்போ நம்ம தென்காசியுமே டிஸ்ட்ரிக் ஆயிடுச்சா, அதனால கொஞ்சம்
ம்.
ஆனால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா உள்ளே கொடுத்துடணும், போயிட்டு
இது
ஆ, அப்போ அங்கே தான் அவனை சேர்க்க
வந்துடணும்.
அட்லாண்டிக் அட்லாண்டிக் ஸ்கூல் பார்த்துருக்கோம்.
போறீங்களா?
சிபிஎஸ்சி டுவெல்த் வரைக்கும் இருக்கு.
ம்.
ப்ரீகேஜில இருந்து இருக்காங்க. அங்க என்னன்னா பேரண்ட்ஸுக்கு எக்ஸாம் வைப்பாங்களாம்.
ம்ம்.
நல்லா இன்ட்ரெஸ்ட். ஆ இவங்க உடனே வேண்டான்ட்டாங்க.
நான் வேணான்ட்டேன். இது நமக்கு எதுக்குடா வச்சுக்கிட்டு வேணாம்டா சாமி.
அதேதான்.
இங்க அந்த மாதிரி இருக்கா? இல்ல தானே?
படிக்க போறது அவ, அவளை விட்டுட்டு நமக்கு
உண்டா?
இருக்கே.
எதுக்கு?
ஏ இங்கேயும் உண்டு நிறைய ஸ்கூல்ல.
உண்டா அந்த மாதிரி?
ம்
இங்க இருக்கு.
இங்கே பேரண்ட்ஸ் வைக்க மாட்டாங்க, குழந்தைங்க வைப்பாங்க.
இங்க இல்ல, இங்க இருக்கு. நம்ம இங்கே கேட்டோம்ல ட்ரெஸ்ஸர்ல, அங்க அப்படிதான் சொன்னாங்க.
சார் பேரண்ட்ஸ் கிடையாது, அது பேரண்ட்ஸ்
ஆ ட்ரெஷர் ஐலாண்ட் அந்த மாதிரி ஸ்கூல்ல உண்டு.
நாங்க அங்க கேட்டோம்ல பாப்பாக்கு,
கிடையாதுல்ல.
ஆ
டிராவல் தூரம்ன்றதுனால தான் வேண்டாம்னாச்சு.
ஆனா அங்கேயுமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, கோச்சிங் சென்டர்.
இங்க எங்கடா எங்க பக்கத்துல பிளே ஸ்கூல் சேர்க்கறது அப்புறம்?
இங்க வேற பிளே ஸ்கூல் இருக்கான்னு செக் பண்ணுங்க.
பிளே ஸ்கூல்லாம் கேட்கணும் எக்ஸாமு
நான் பார்த்ததுக்கு இங்க குத்துக்கல்
இல்ல
பிளே ஸ்கூல் எக்ஸாம் கேட்கக்கூடாது.
வலசையில தான் இல்ல அவனை சேர்க்கணும்.
இல்ல, பிளே ஸ்கூலுக்கு இல்ல சொல்லியிருக்காங்க பொதுவா. இங்க நம்ம ஏரியால எங்க பக்கத்துலயே எங்கன இருக்கு.
நம்ம அந்த அந்த ஒரு வீடு போடுவாங்க, ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, அது ப்ளே ஸ்கூல் ஒன்று. பாப்பா கூட நம்ம இது ஹவுசிங் போர்டு ஒன்று இருக்கு.
அப்படியா?
நம்ம சாப்பிட்டோமா இதில், அது பக்கத்தில் ஒரு போர்டு இருக்காங்க,
எனக்கு தெரியல. நம்ம
நீங்க
பிளே
பிளே ஸ்கூலில் ஏதோ ஒன்று.
டைரக்டா பெரிய
ஸ்கூலா?
ஆ ப்ளே ஸ்கூல் தான், ஹவுசிங் போர்டில் இருக்கு.
நான் வேணா கேட்டு உங்களுக்கு விசாரிச்சு சொல்றேன். அங்க
கேட்டு சொல்கிறேன்.
ஆ
ஃப்ரெண்டு இருக்கா ஹவுசிங் போர்டில்.
ம்
லோக்கல்ல ஏதாவது பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் அவன் கொஞ்சம் அடங்கிடுவேன் ஸ்கூல் சேர்த்தா.
ஆ, நான் கேட்டு சொல்றேன்.
ஸ்கூல்ல ஏதாவது
அது நல்லதான்.
அமைதியா
பொதுவாக இந்த ஏரியாவில் சொன்ன மாதிரி ஸ்கூல் எல்லாமே ரே ரெண்ட் ரேட் அதிகமாக தான் வைக்கிறாங்க பேமெண்ட் வந்து.
இப்போ மகிழனுமே ப்ளே ஸ்கூல் தான் போகிறான். மகியுமே
ஆ
இப்போ ப்ளே ஸ்கூல்.
ப்ளே ஸ்கூல் தான் போயிட்டுருக்கான்.
ஆமாம், அந்த வீட்டு பக்கத்தில் ஆக்ஸ்போர்டு.
ம்.
பாப்பாவுக்கு எத்தனை மணிக்கு ஸ்கூல் விடும்?
அவள் ஃபோர் தேர்ட்டிக்கு வருவாள்.
பஸ்ஸில் டேரெக்டாக வீட்டுக்கே வந்துடும்.
ஆமாம். ம், வீட்டு வாசலே.
இங்கே எதுவும் அந்த பிள்ளைங்க அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்களா?
ம், யாருமே கிடையாது.
அவள் பாப்பா மட்டும்தான் இந்த அந்த ஸ்கூல் படிக்கிறாங்க.
ஆமாம், இங்கே உள்ள
சுந்தரோட ஃப்ரெண்டு தானே நீங்க?
இன்னொரு ஒருத்தவங்க எனக்கு இவங்க தெரியும்.
நீ பார்த்துருக்க மாட்ட.
நீ சொன்னதை வச்சு தான் கேட்குறேன், நான் பார்த்தது இல்லை.
ம்.
நான் நம்ம மீட் பண்ணியே இருக்கும்ல, வருஷம் இருக்கும்.
நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தேன்.
தான் எல்லாம்.
இல்லை, ரெண்டு ஒரு மேக்கப் ரெண்டு மணி நேரம் தான். ஹெச்டி மேக்கப் எடுத்தா அதுக்கு மேலே தாண்ட முடியாது. அதுக்கு மேலே தாண்டவும் கூடாது. ஏன்னா
வாவ், சூப்பராக இருக்குடி, நல்லா பண்ணியிருக்க.
அப்படியா?
ம்.
மேக்கப் நல்லா இருக்கா?
Thank you.
மேக்கப்பில் நான் நல்லா இருக்கேனா?
ஓ, ரெண்டு பேரும் நல்லா இருக்கு.
அப்படியே தம்பியை கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்க.
லெச்சு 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 லெச்சுமா ஷாக்காகு.
சாக்காகணும்.
எடுக்கிறீங்களா?
ஆ
ஆ
ஆ,
என்ன கிழவி?
நல்லா தான் இருக்கு. அவ்வளோதானே?
இல்ல, அந்த வீடியோ எடுக்கிறாங்க, அதுக்கு கொஞ்சம் அதுக்கு மட்டும்.
முடிஞ்சது, அவ்வளோதான்.
ஆ
அதுக்கே போ பண்ணி அது போதும்ல.
ஏய், அவனும் கவர் பண்ணு.
ம் ஆ
ஓகேவா?
வா, போய் வந்துரு வந்துரு வந்துரு.
ஓகே.
இப்போ என்ன கவர்? ஏ, சூப்பராக இருக்காருல்லையே, செமையா இருக்கு.
நல்லா இருக்கா? Thank you.
முடிஞ்சுல எல்லாமே, அப்புறம் என்ன?
ம், முடிஞ்சுச்சு.
முதல்ல ஃபோட்டோ எடுப்போம்.
ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சது.
இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும், டைம் ஆகும்.
மணி ஆறு மணி ஆகுது. மணி ஆறு.
ஒரு ஒன் ஹவர்
காலையிலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் மேக்கப்.
மேக்கப் பண்ணல, கதை தான் பேசிட்டு இருக்கோம் நாலு பேரும் சேர்ந்து.
நம்ம வந்து ரொம்ப நேரம் கதை பேசிட்டோம், அதனால வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
அதுதான் பெஸ்ட். டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க. டைம் வேஸ்ட்
கதை
ரொம்ப நேரம்
ஆகி
பேசாமல் மேக்கப் பண்ணி,
ஆயிடுச்சு இல்லை, ஒரு நாள் ஆச்சு.
ஓகேவா?
ஓகே, சூப்பராக இருக்கு.
ஆ, கதை பேசாமல்
நைட் ஷூட் மாதிரி எடுத்துரும்.
சரி,
நைட் ஷூட்
கதை பேசாமல் வரியா? வா, உள்ள வா, வரதா இருந்தா.
என்ன இது இது லாகா?
Vlog எடுக்கிறோம்.
ஆ, கதை பேசாமல் நம்ம பண்ணியிருந்தோம்னா ஒரு டூ ஹவர்ஸில் முடிச்சிருக்கலாம்.
சீக்கிரம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நம்ம
முடிச்சிருவோம்.
காலையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா சாப்பிட்டு காலையிலேருந்து மெதுவா.
நாங்க மேக்கப் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் பண்ணோம். கதை வந்து ஒரு செவன் ஹவர்ஸ் பேசணும்.
ம்
உண்மை.
மணி ஆறு மணி இப்போ. இந்த ஆறு மணி
ஓகே
அஞ்சே முக்கால் தான் ஆயிருக்கு.
ஆனால் ஒரு கால் மணி நேரம் போய் அஞ்சே முக்கால் ஆகுது.
ஓகே.
ஏன்னா ஒன் ஹவர்ல ரெடி ஆயிருவோம். கொஞ்சம் கதை பேசுவோம்.
இன்னும் ஒன்றாமா
அப்புறம் என்ன ஆறு
இல்ல கதை பேச.
கதை பேசுறா.
ம்.
மேக்கப் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ ரொம்ப பிடிச்சது, சூப்பரா இருக்கு. லெச்சுக்கு தான் ரொம்ப டவுட், ரெண்டு சேரீ எப்படி கட்டுவாங்க, ரெண்டு சேரீ எப்படி கட்டுவாங்க.
உண்மையிலே நல்லா தான் இருக்கு. இல்லை, உண்மையிலே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இப்போ இது வந்து லெஹங்கா, இது என்ன சாரீக்கா?
ம், can can sorry.
வித்தியாசமாக பண்ணியிருக்கீங்க.
Can can சாரியா? இது நல்லா இருக்கு.
ஆமாம், அருளுக்கு வந்து நம்ம வந்து ஆமாம்,
ஃபர்ஸ்ட் டைம் வந்து அக்கா எனக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. எனக்கு யாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணது கிடையாது. சரி, சூப்பராக இருக்குது.
இப்போ இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
அப்புறம் இந்த லுக், இந்த ஹேர் ஸ்டைலு, மேக்கப் லுக் எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு எல்லாமே.
நம்ம மேக்கப் வந்து நல்லா என்னோட ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சட்டெல்லாம் நல்லா க்ளோவாக போட்டிருக்காங்க. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. ஜுவல்ஸுமே செமையாக செலக்ட் பண்ணியிருக்காங்க அக்கா. வேறு லெவலில் இருக்குது.
செட் ஆயிடுச்சு.
நான் நெத்திச்சுடி மட்டும் போடணும். லிப்ஸ்டிக்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து ஃபுல்லாக ரீல்ஸ் தான் எடுக்க போகிறோம்.
ஆமாம்.
நைட் டைம் ரீல்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ நல்லாயிருக்கும் பாருங்கள்.
ம்.
ஆமாம் ஆமாம், வெளி
கக்கூஸ் ஸ்கூலரால் வர ரீல்ஸ் எடுக்கணும். ரொம்ப பொங்கலுக்கு எடுத்ததுக்கா ரீல்ஸ் பார்த்தா பொங்கலுக்கு எடுத்த ரீல்ஸை வச்சு நான் என்ன ஓட்டிக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம், எடுப்போம். நீங்கள் எடுப்போம், நாலஞ்சு எடுப்போம்.
நீ கண்டிப்பாக எடுப்போம்னே. அப்படியே லெச்சுக்கும் ஒரு மேக்கப் போட்டு விட்ருவோம்.
நீ பேசிக்கிட்டே இரு, முடிச்சாதான் எடுக்க முடியும்.
டக்குனு முடிச்சுட்டு
Shivani official. So அந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிடுங்க. நம்ம அக்கா தான். ஸோ மிஸ் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி ஃபேமிலி கண்டென்ட் தான், வேறு எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. நம்மளை மாதிரி ஃபேமிலி கண்டென்ட் எடுப்போம்.
போடுறாங்களா இப்ப?
ஆமாம், vlog போட்டுட்டு தான் இருக்காங்க வீடியோ.
daily போட்டுட்ருக்கோம்ல.
ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அப்படியே நல்லா வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். நம்மளும் அக்கா சேனல் அடிக்கடி வருவோம் இனிமேல். ஏன்னா பக்கத்து பக்கத்து வீடு தான், பட் நம்ம மீட் பண்ணுறதுக்கு தான் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ வந்து மேக்கப் மேக்கப்புக்காக இப்போ மீட் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணி கண்டிப்பாக நம்ம போவோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே.
ம்
வேற யார்ட்டா போய் கேளுடா, நானே
ஏய் ஆமாம், அது எடுக்கலாம், கேண்டீன் எடுக்கலாம்.
அது வந்து உண்மைக்குமே யாருப்பா?
என்ன அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே பிடிச்சிக்கோ. அவங்க தெரியணுண்ணே, அவங்க தெரிய மாதிரி
கண்ணு முடிக்கணும்.
வா.
பாஸ் பண்ணிக்கோ தேவை.
ட்ரெண்டிங் பாட்டு.
இந்த வா வா பரவாயில்ல.
நீ வா கப்புள்ஸ்.
நீ பண்ணு ஃபர்ஸ்ட். இந்த பாட்டு நல்லா இருக்கு. நீ பண்ண நீ
பா பா பா, இப்படி எடுக்கவா?
இது வேற எல்லாம் அவங்களுக்குள்ள தானே ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்குள்ள மேக்கப் மட்டும்தான்.
ம்
சரி, அப்போ க்ளோஸ் அப் ஐலாஷ் மட்டும் எடுத்துருவா.
பாப்பா போதும்.
ரீல்ஸ் பண்ண போகிறேன். எம்ஜிஆர் ரீல்ஸ் டெய்லி
ஓ நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. எல்லாம் போஸ்ட் பண்ணலாமே.
வீடியோ எடுக்கும்போது நிறைய எடுத்து எடுத்து
நான்
இனிமே
போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். எவ்வளோ அது?
எழுநூறுவா, செவன் ஹண்ட்ரட் சம்திங்.
ஆனால் நல்லா இருந்துச்சு நம்ம
ஆ அதான் எனக்கும் வாங்க ஆசையா இருக்குடா.
யாருக்குமே மெஹந்தி போடுவீங்களா?
சேம் கலர் வாங்கக்கூடாது, இந்த மாதிரி கலர் வாங்கணும்.
பிளேட் ஃபுல்லாக
பாப்பா கையற பாப்பா.
சுடலையாடா?
உனக்கு அதுவே பத்தாது.
நம்ம லைட்டிங் உட்காந்துக்கனால நமக்கு இதை தெரிய வரல. ஓகேவா?
வெட்டி கொடுக்க மாட்டாங்களோ?
நாளா வெட்டி கொடுப்பாங்க.
இன்சூரன்ஸ் வரலையோ?
ஆனால் சில நேரம் சொதப்புவாங்க, இப்படி தான் சொதப்புவாங்க.
ஆ.
ஒரு வழியாக மேக்கப்லாம் முடித்து ஷூட்லாம் எடுத்து அகெயின் ஹோட்டல்லாம் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ தான் வந்தோம். டைம் பார்த்தீங்கன்னா nine o'clock nine o'clock ஆயிடுச்சு. ஆமாம், இன்றைக்கி லக்ஸருள் கூட சூப்பராக போச்சு டே. நல்லா ஃபன்னாக நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா ஜாலியாக ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தோம். அதிலே பாதி நேரம் போயிடுச்சு. மேக்கப் முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. பேசிகிட்டே நாங்கள் மெதுவாக பண்ணதுனால டே ரொம்ப ரொம்ப சூப்பராக போச்சு இன்றைக்கி. ஓகே, இதோட இந்த விலாகை நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.